بسم الله الرحمن الرحيم.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وصحبه وسلم. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. قال الله تعالى: واتل عليهم نبأ الذي آتيناه آياتنا فانسلخ منها فأتبعه الشيطان فكان من الغاوين. صدق الله العلي العظيم. قال نبينا صلى الله عليه وسلم: الدعاء مخ العبادة، أو كما قال صلى الله عليه وسلم. கண்ணியமானவர்களே, அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹ் மகத்தான கிருபையினால் நாம் எல்லாம் ரமலான் மாதத்தை நெருங்கி கொண்டிருக்கின்றோம். அந்த மாதத்தில் அல்லாஹு தஆலா நம்மை அடையக்கூடிய நல்ல அருளை அல்லாஹு தஆலா தந்தருள் புரிவானாக. அல்லாஹு தஆலா தன்னுடைய அடியார்களை புரிந்து கொள்வதற்கு, அடியார்களுக்கு தயாரித்து வைத்துள்ள சொர்க்கத்தை அடைந்து கொள்வதற்கு குர்ஆன் ஹதீஸும் பலவிதமான வழிகாட்டுதலை தந்திருக்கிறது. குறிப்பாக சொல்வதாக இருந்தால், ஒரு மணி ஒரு மனிதன் அல்லாஹுடைய திருப்தியை அடைந்து கொள்வதற்கும் சொர்க்கத்தை அடைந்து கொள்வதற்கும் சில வழிமுறைகளை குர்ஆன் ஹதீஸும் நமக்கு தெளிவான ஒரு வழிகாட்டுதலை தந்திருக்கிறது. அதில் ஒன்று பரிசுத்தமான ஈமான், இரண்டாவது நல்ல அமல், மூன்றாவது நற்குணம், நான்காவது எந்த தேவைகளாக இருந்தாலும் அல்லாஹ்வில் அல்லாஹ்விடம் கேட்டு பெற்றுக் கொள்வது. அல்லாஹ் குர்ஆனில் சொல்லி காட்டுவான், இன்னல்லதீன ஆமனு வல்லதீன ஆமனு அமிலு ஸாலிஹாத். பரிசுத்தமான ஈமான், இரண்டாவது நல்ல அமல். பரிசுத்தமான ஈமானும் நல்ல அமலும் ஒரு மனிதனிடத்தில் தரிபட்டு நிரந்தரமாக இருக்க வேண்டும், அது அல்லாஹ்வால் ஒப்புக்கொள்ளப்பட வேண்டும் என்பதாக எந்த ஒரு மனிதன் நினைத்தாலும் அவரிடத்தில் நற்குணம் இருக்க வேண்டும் என்பதாக மார்க்கம் அழகான ஒரு வழிமுறையை நமக்கு வழிகாட்டுகிறது. நமக்கெல்லாம் தெரிந்த ஒரு நபிமொழி, ஒரு வரலாறு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பாக ஒரு சஹாபியை மூன்று தினங்கள் பார்த்து, மூன்று தினங்களும் அந்த சஹாபி வரக்கூடிய நேரத்தில் பார்த்து, சொர்க்கவாசிகளை நீங்கள் நேரடியாக பார்க்க வேண்டும் என்று சொன்னால் இந்த சஹாபியை பார்த்துக் கொள்ளுங்கள் என்பதாக ஒரு சஹாபியை குறிப்பிட்டு காட்டுவார்கள். இந்த ஹதீஸை நாம் சர்வசாதாரணமாக கடந்து போகிறோம். இந்த வரலாறு அவரிடத்தில் இருந்த மிகப்பெரிய ஒரு நற்குணம், யாரையும் தவறாக எண்ணாத நற்குணம். இப்னு உமர் ரலியல்லாஹு அவர்கள் சொல்லி காட்டுவார்கள், அவரிடத்தில் சென்று மூன்று நாள் தங்கி அவருடைய வழக்க வழக்கங்களை அறிந்து கொண்டு அவர் பிரத்யேகமாக என்ன நன்னமல் செய்கிறார் என்பதையெல்லாம் சோதித்து விட்டு அவரிடத்தில் கேட்கும் பொழுது அவர் சொல்லி காட்டியது, நான் யாரை பற்றியும் தவறான எண்ணமோ இழிவான எண்ணமோ நான் எண்ணியது கிடையாது என்பதாக அந்த சஹாபி சொல்லி காட்டினார்கள். இப்போ நாம நமக்கு நாமளே ஒரு சோத சோதனையை விட்டுக் கொள்ள வேண்டும். நம்முடைய படுக்கைக்கு செல்லும் பொழுது இன்று நாம் யாரை பற்றியெல்லாம் தவறாக பேசினோம், யாரை பற்றியெல்லாம் அவதூறு பேசினோம், யாரை பற்றியெல்லாம் தவறான எண்ணத்தில் மற்றவரிடத்தில் பிரச்சாரம் செய்தோம், யாரை பற்றியெல்லாம் கெட்ட எண்ணம் நம்மளுடைய உள்ளத்தில் வந்தது என்பதை பற்றி நாம் சுய பரிசோதனை செய்து ஒவ்வொரு நாளும் படுக்க செல்லும் போதும் சுய பரிசோதனை செய்ய வேண்டும். ஏன்னா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுவார்கள், ஒவ்வொரு மனிதனுக்கும் நற்குணம் என்பது அந்த அல்லாஹ்விடத்தில் அவனை சேர்த்து வைக்கும் என்பதாக. நம்மளுடைய நற்குணம் நம்மளிடத்தில் சரியாக இருந்தால் நம்மளுடைய ஈமானும் நம்மளுடைய நல்ல அமல்களும் நம்மளிடத்தில் சரிபட்டு சரியான பாதையில் சென்று கொண்டிருக்கும். பொதுவாக நம்மளிடத்தில் மற்றவர்களை பற்றி உள்ளான இழிவான எண்ணம், தவறான எண்ணம் ஏற்படுவதற்கு நம்மை நாமளே தன்னைத்தானே உயர்வாக எண்ணிக்கொண்டு மற்றவர்களை தாழ்வாக நினைப்பது. அது நமக்கு வர்றதுக்கு மிகப்பெரிய ஒரு காரணம். அது நம்மளுடைய பொருளாதாரமாக இருக்கலாம், நம்மளுடைய அழகாக இருக்கலாம், நம்மளுடைய கல்வியாக இருக்கலாம், நம்மளுடைய பிள்ளை செல்வங்களாக இருக்கலாம், நம்மளுடைய ஆட்சி அதிகாரமாக இருக்கலாம், அதே மாதிரி நம்மளுடைய நன்மைகளாக கூட இருக்கலாம். இது எல்லாமே நம்மிடத்தில் இருக்கும் பொழுது நாம் தான் சிறந்த மனிதர், மற்றவர்களெல்லாம் தாழ்வானவர்கள் என்ற எண்ணம் நம்மிடத்தில் உருவாகுவதற்கு மிகப்பெரிய ஒரு காரணம். நம்மளிடத்தில் இருக்கக்கூடிய பொருளாதாரம், நாம தான் மிகப்பெரிய ஒரு வியாபாரி, அவங்களுக்கெல்லாம் வியாபாரம் செய்யவே தெரியல, உழைக்க தெரியல என்பதாக நாமளே நினைச்சுக்குவோம். ஆனா அந்த பொருளாதாரமே இன்ற அளவுக்கும் ஒரு மனிதனை பூமியில் புதைத்து கொண்டு இருப்பதற்கு மிகப்பெரிய ஒரு காரணம். நமக்கெல்லாம் ஒரு பாடம் காரணம், அவனோட பெரிய கோடீஸ்வரன் உலகத்துல யாருமே கிடையாது. ஆனா அந்த பொருளாதாரத்தை அல்லாஹுடைய வழியில அல்லாஹுடைய திருப்தியை பெற்றுக்கொள்ளும் அளவுக்கு அவன் செலவழித்தானா என்று பார்க்கும் பொழுது அதில் அல்லாஹுக்கு மாற்றமாக இருந்தது அந்த பொருளாதாரம். இதன் காரணத்தினாலேயே அவனுடைய பொருளாதாரம் இன்ற அளவுக்கும் அவனும் அவனுடைய செல்வங்களும் பூமியில் புதைக்கப்பட்டு கொண்டு இருக்கிறது. நம்மளுடைய அழகின் காரணமாக நமக்கு மற்றவர்களை இழிவாக எண்ணக்கூடிய எண்ணம் வருது அப்படின்னு சொன்னால் அதற்கு மிகப்பெரிய ஒரு உதாரணம் அபூ லஹப். நாம் ஒவ்வொரு சூறாவிலும் தப்பதேதா அபீ லஹப் என்று ஓதும் பொழுது அவனை நாம் சாபமிட்டுக் கொண்டு இருக்கிறோம்.
இது அவன் தன்னுடைய அழகை மிகப்பெரிய ஒரு அங்கீகாரமாக, மற்றவர்களை இழிவாக எண்ணுவதற்கு அது மிகப்பெரிய ஒரு கேடயமாக நினைத்துக் கொண்டிருந்தான். ஆனால் அந்த அழகே அவனுக்கு மிகப்பெரிய ஆபத்தாக மாறியது. அல்லாஹ்வை மறுப்பதற்கு மிகப்பெரிய ஒரு அத்தாட்சியாக மாறியது. அந்த அழகும் கூட அவனுக்கு ஆபத்தாக மாறியது. நம்மளுடைய கல்வி நமக்கு அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை, அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை பெற்றுத் தர வேண்டும். நம்ம கல்வி நமக்குள்ள கர்வத்தையோ மற்றவர்களை இழிவாக எண்ணக்கூடிய எண்ணத்தையோ உருவாக்குதுன்னு சொன்னா அந்த கல்வி குப்பைக்கு சமமாகும். எந்த அளவுக்கு சொன்னா அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுவான். நான் ஆரம்பத்தில் ஒரு வசனத்தை ஓதுறேன். ஒத்துலு அலைஹிம் நப அல்லதி ஆத்தைனாஹு ஆயாத்தினா ஃபன்சலக மின்ஹா ஃபஅத்பஅஹு ஷைத்தான். மூசா அலைஹிஸ்ஸலாம் காலத்தில் வாழ்ந்த ஒரு மனிதர், மிகப்பெரிய ஒரு மனிதர், மிகப்பெரிய ஒரு வணக்கசாலி. அந்த மனிதருக்கு அல்லாஹ் தஆலா எவ்வளவு பெரிய அந்தஸ்தை கொடுத்திருந்தான்னு சொன்னா, பூமியில இருந்து கொண்டு அரிசை பார்க்கின்ற அளவுக்கு தகுதி அல்லாஹ் தஆலா அவருக்கு கொடுத்திருந்தான். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய காலகட்டத்திலேயே தௌராத் வேதத்தை தெரிந்தவர்கள் நாலு பேர். அந்த நாலு பேரில் ஒருவராக அந்த மனிதரை ஆக்கியிருந்தான் பலாம் என்று சொல்லக்கூடிய அந்த மனிதர். தன்னுடைய கல்வியின் காரணமாக மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களையே இழிவாக நினைத்தார். இதன் காரணத்தினால் அல்லாஹ் தஆலா அவரை எப்படி மாத்தினான்னு சொன்னா, குர்ஆன்ல அந்த வசனத்துல அடுத்து வரக்கூடிய வசனத்துல அல்லாஹ் சொல்லி காட்டுவான், ஃபமஸலுஹு கமஸலில் கல்பு, நாயை விடவும் கேவலமாக ஆக்கிவிட்டோம் என்பதாக அல்லாஹ் சொல்லி காட்டுவான். அவருடைய நாவு நாயினுடைய நாக்கு எப்படி தொங்கிக் கொண்டு இருக்குமோ அதை விடவும் நாம் கேவலமாக ஆக்கிவிட்டோம். காரணம், தனக்கு கொடுக்கப்பட்ட கல்வியை சரியான முறையில் அவர் பயன்படுத்தவில்லை. மற்றவர்களை இழிவான எண்ணத்தில், தவறான எண்ணத்தில் எண்ணியதன் காரணத்தினால தன்னை உயர்வாகவும் அல்லாஹ்வால் அனுப்பப்பட்ட தூதரை இழிவாக எண்ணியதன் காரணத்தினால் அவர்களுடைய கல்வி அவருக்கு கை கொடுக்கவில்லை. அவரை அவர்கள் கபருக்கு சொந்தக்காரனாக, அல்லாஹ்வுடைய சாபத்திற்கு சொந்தக்காரனாகத்தான் ஆக்கியது அந்த கல்வி. அது மாத்திரமல்ல, நம்மளுடைய பிள்ளை செல்வங்கள் அவங்களுக்கு பிள்ளை இல்லை, நமக்கு அல்லாஹ் பிள்ளை தந்திருக்கிறான். அந்த பிள்ளையே நமக்கு கர்வமாக மற்றவர்களை இழிவாக எண்ணக்கூடிய அளவுக்கு அந்த பிள்ளைகள் ஆகும் சொன்னால் அதற்கு மிகப்பெரிய ஒரு உதாரணம் வலீத். அல்லாஹ் அவனை பற்றி சொல்லி காட்டும் பொழுது ஒரு பனீன ஷுஹூதான் சொன்னான். கிட்டத்தட்ட பத்து ஆம்பளை பிள்ளைங்கள் அல்லாஹ் தஆலா அவனுக்கு கொடுத்திருந்தான். எங்க போவதாக இருந்தாலும் பத்து ஆம்பளை பிள்ளைகளோடு படகிழமை கிளம்பு மாதிரி போவான். அவ்வளவு பெரிய அருள்களை நாம் கொடுத்திருந்தோம். இருந்தாலும் நம்மளுடைய அத்தாட்சிகளை அவன் மறுத்தான், நம்மளுடைய ஈமானை மறுத்தான், நம்மளுடைய கொள்கைகளை மறுத்தான். இதன் காரணத்தினாலேயே அல்லாஹுக்கு விரோதியாக மாறினான்.
நாம நன்மை செஞ்சுட்டு மற்றவங்களை கேவலமாக நினைக்கிறது கூட மார்க்கம் கண்டிக்குது. நமக்கு அல்லாஹ் தஆலா ரெண்டு ரக்காயத்து தொழக்கூடிய தொழுகக்கூடிய வாய்ப்பு அல்லாஹ் தரான்னு சொன்னா அதற்கு சுக்கூர் தான் செய்யணும். அவன் தொழாம அலையறான், நான் கூப்பிட்டு அவன் வரல. எத்தனை பேர் நம்மளுடைய மனைவிமார்களை தொலை சொல்லியிருக்கிறோம், நம்மளுடைய பிள்ளைகளை எத்தனை பேர் தொலை சொல்லியிருக்கிறோம், நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய சகோதர சகோதரிகள் எத்தனை பேர் தொலை சொல்லியிருக்கிறோம், நம்மளுடைய தந்தைமார்களை எத்தனை பேர் தொலை சொல்லியிருக்கிறோம். ஆனால் இதெல்லாம் எந்த எண்ணமும் வராது. நாம் அத்தவங்க அடுத்தவங்கள்ட்ட போய் தொலை சொல்லிட்டு நான் தொழுகிறேன் அவன் தொழுகலை, நம்மளுடைய நன்மையே நம்மளுடைய கர்வத்திற்கு நம்மளுடைய ஆணவத்திற்கு உள்ளாக்கும் சொன்னா அந்த நன்மை அல்லாஹ் கியாமத்துல கந்த துணி மாதிரி கசக்கி நம்ம முகத்துல தூக்கி எரிஞ்சிருவான். பாவிகளை கூட பாவிகளை கூட தவறாக எண்ணக்கூடாதுன்னு சொல்லி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. மாயிஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு சஹாபி, சஹாபாக்களுடைய காலகட்டத்தில் எந்த நிகழ்ச்சி நடந்தாலும் அது முழு உம்மத்திற்கும் முழு சமுதாயத்திற்கும் அதுதான் பாடம். மாயிஸ்ன்னு சொல்லக்கூடிய ஒரு சஹாபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட வந்து கேட்கிறார், யா ரசூலல்லாஹ், நான் விபச்சாரம் செஞ்சுட்டேன், எனக்கு விபச்சார குற்றத்திற்குண்டான தண்டனை தாருங்கள் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல கேட்கும் பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உடனே நம்பியர்ல, நம்பாம கேட்டாங்க. அவர் தெளிவா இருக்கிறாரா பாருங்கன்னு சொன்னாங்க. மாயிஸ் என்னமோ உளர்ற மாதிரி இருக்குது, அவர் தெளிவா இருக்கிறாரா அல்லது போதையை உட்கொண்டு இருக்கிறாரா என்பதை சோதித்து பாருங்கள் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களிடத்தில் கட்டளையிட்டார்கள். எல்லா சஹாபாக்களும் சோதித்து விட்டு அவர் தெளிவாக தான் இருக்கிறாரு. அவரே சொன்னார், யா ரசூலுல்லாஹ், நான் செய்யக்கூடாத பாவத்தை செய்துவிட்டேன், பெரும் பாவத்தை செய்துவிட்டேன் என்பதாக சொல்லி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல அந்த விபச்சாரத்திற்குண்டான தண்டனை கேட்கிறார். இப்ப சர்வ விபச்சாரம் என்பது சமகாலகட்டத்தில் சர்வசாதாரணமாயிருச்சு. ஆனா அந்த காலகட்டத்தில் இஸ்லாத்துல கொடுக்கப்படக்கூடிய தண்டனைன்னு சொன்னா உலகத்துல மிகப்பெரிய கடுமையான தண்டனை. கல்யாணம் முடிக்காதவராக இருந்தால் நூறு கசையடி கொடுக்கணும், பத்து கசையடியே அவர் மூத்தாய் போயிடுவார். அதே திருமணம் ஆகனா ஆனதாக இருந்தால் கல்லால் அடிச்சு சாகிற வரைக்கும் அடிக்கணும். அந்த தண்டனையை தான் வந்து மாயிசு கேட்கிறார், எனக்கு இஸ்லாத்துல என்ன தண்டனை இருக்குதோ அதை தாருங்கள் என்று சொல்லும் பொழுது அவருக்கு தண்டனை நிறைவேற்றப்பட்டது. ஆனா அதை கூட கண்ணியமா கொடுக்க சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். எந்த அளவுக்குன்னு சொன்னா கள்ளத்தீக்கு அடிச்சாங்க எல்லா சஹாபாக்களும். ஒரு சஹாபி என்ன செய்யறாருன்னு சொன்னா கள்ளத்தீக்கு அடிச்சது மாத்திரமில்ல, தன்னுடைய செருப்பு தூக்கி எறிஞ்சார். யா ஹபீசல் மதீனான்னு சொல்லி இருந்தார். மதீனாவின் கெட்ட மனிதனே என்பதாக சொல்லி எழுதும் பொழுதுதான் அந்த வார்த்தையையும் அந்த செயல்பாடுகளையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கண்டித்தார்கள். என்ன இந்த வார்த்தை சொல்றீங்க?
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டு சொன்னாங்க, அவருடைய பாவத்தை, அவர் செய்யக்கூடிய இந்த தௌபாவை இந்த உலகத்திற்கு பங்கிட்டு கொடுத்தால், இந்த மதீனாவுக்கு பங்கிட்டு கொடுத்தால் அனைவர்களுடைய தௌபாவையும் அனைவர்களுடைய பாவ மன்னிப்பும் அவருடைய தௌபா ஒன்றாக இருக்கும் சொன்னாங்க. அந்த அளவுக்கு அவர் தௌபா செஞ்சிருக்கிறார். என்ன, கியாமத்தை பயந்து, அல்லாஹ்வை பயந்து, கியாமத்தில் கொடுக்கக்கூடிய தண்டனையை பயந்து இந்த உலகத்திலேயே அதற்குண்டான பரிகாரத்தை அவர் செய்து கொண்டார். பாவியாக இருந்தாலும் அவரை தவறாக எண்ணக்கூடாது. இதுதான் இஸ்லாத்தினுடைய கோட்பாடு. இந்த எண்ணங்கள் யாருடைய உள்ளத்தில் இருக்கிறதோ அவருடைய ஈமான் பரிசுத்த ஈமான், அவருடைய அமல் நல்ல அமல். இப்படி இல்லைன்னு சொன்னா நம்மளுடைய மிகப்பெரிய பலகீனம் என்னன்னு சொன்னா, ரெண்டு ரகாத்து தொழுதுட்டோம் அல்லது கொஞ்ச நேரம் உட்கார்ந்து தஸ்பீஹ் செய்துட்டோம் அப்படின்னு சொன்னாலே நாமளே தன்னிறைவு அடையும். இன்னைக்கு இந்த தொழுகை போதும், இன்னைக்கு இந்த திக்ர் போதும், இன்னைக்கு நாம அரை பக்கம் குர்ஆன் ஓதிட்டோம், இது போதும் என்பதாக நம்மளுடைய நன்மைகளே நம்மை எப்படி கொண்டு போகுதுன்னு சொன்னா ஒரு பெரிய அவுலியா மாதிரி நமக்கு ஷைத்தான் காட்டுறான். நாம தான் இன்னைக்கு பெரிய வணக்கசாலி என்பதை போல நம்மிடத்தில் ஷைத்தான் என்ன செய்யறான்னு சொன்னா மிகப்பெரிய ஒரு அலங்காரமாக காட்டுறான். அது ஆபத்தானது. ரெண்டு ரகாத்து பரலு தொழுதுட்டு ரெண்டு ரகாத்து சுன்னத்து தொழக்கூடிய வாய்ப்பு கிடைக்குது அப்படின்னு சொன்னா நாம ஒவ்வொரு நாளும் தக்பீர் கட்டும் போது இதுதான் நம்மளுடைய கடைசி தொழுகை என்பதாக நினைத்து கட்ட வேண்டும். இதுதான் மார்க்கம் நமக்கு வழிகாட்டுது. அடுத்த ரகாயத்துக்கு அடுத்த சுஜூதுக்கு நம்மளுடைய ரூஹு போயிருச்சுன்னு சொன்னா அடுத்த நம்மளுடைய கேள்வி, நம்மளுடைய நிலைமை என்ன ஆகும்னு சொல்லி அந்த நினைப்புலேயே அந்த எண்ணத்திலேயே ஒவ்வொரு மனிதனும் அப்படி இல்லாம இந்த எண்ணங்கள் நம்மளுடைய பொருளாதாரமோ, நம்மளுடைய கல்வியோ, நம்மளுடைய செல்வமோ, நம்மளுடைய ஆட்சி அதிகாரமோ நமக்கு மிகப்பெரிய அளவுக்கு தன்னிறைவாக ஆக்கி நம்மளுடைய நமக்கு நாமளே ஒரு சிறந்த மனிதனாக காட்டி மற்றவர்களை இழிவாக எண்ணக்கூடிய காட்டு எண்ணம் ஒரு மனிதருக்குள்ள வந்துருச்சுன்னு சொன்னா அது ஆபத்தானது. இது அல்லாஹ்விடத்துல என்ன இருக்குன்னு சொன்னா அல்லாஹ்விடத்துல தேவையை கேட்பதற்கு தடையாக இருக்கும். சல்லல்லாஹு ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அவங்க சொல்லி காட்டினாங்க, அல்லாஹ் கூட நீங்க பேச விரும்புகிறீங்களா, அல்லாஹ் கூட உரையாட விரும்புகிறீர்களா, அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்யுங்கன்னு சொன்னாங்க. என்ன சொன்னா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹதீஸை எப்படின்னு சொன்னா, அத்துவாஉ முகுல் இபாதா, உங்களுடைய எல்லா வணக்கத்திற்கும் மூலதனம் அடித்தளமே உங்களுடைய பிரார்த்தனை தான். ஏன்னா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் காபாவை கட்டிவிட்டு துவா செய்தார்கள். அதைத்தான் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுவான். ஃபைதா ரப்பிக ஃபைதா ஃபரகத ஃபன்சப் ஒயிலா ரப்பிக ஃபரகப். ஒரு அமலை முடிஞ்சிட்டுன்னு சொன்னா அடுத்த அமலை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்ச நேரம் ஓய்வு எடுங்க. அந்த ஓய்வை கூட நன்மைகளாக மாற்றணும். அது எப்படின்னு சொன்னா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த வசனத்திற்கு விளக்கம் தரும் பொழுது நீங்கள் உங்களுடைய தொழுகைகளை முடித்து விட்டால் கூட அடுத்து துவா செய்யுங்கன்னு சொல்லுவாங்க.
அந்த ஓய்வு என்பது சும்மா உட்கார்றது இல்லை, அல்லாஹ்விடத்துல பரிந்துரை செய்வது. யாரெல்லாம் நான் இந்த பாவத்தை செஞ்சுட்டேன், எனக்கு இந்த நன்மையான காரியத்தை செய்வதற்கு நீ வழிவகுத்து தா என்பதை அல்லாஹ்விடத்துல கேட்க வேண்டும். என்று சொன்னா தொழுகைக்குள்ளேயும் கூட்டு துவா இருக்குது, தொழுகைக்கு வெளியேயும் கூட்டு துவா இருக்குது. இப்போ நமக்கு நாமளே எப்படி நம்மளுடைய சமுதாயத்தில் எப்படி கட்டமைக்கப்படுகிறதுன்னு சொன்னா, தொழுகை முடிஞ்சிட்டுன்னு சொன்னா அவங்க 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 வேலையை பார்த்துட்டு போயிடணும், கூட்டு துவாலாம் இல்லை என்பதை போன்ற ஒரு தவறான பிரச்சாரத்தின் மூலமாக கட்டமைக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் தொழுகைக்குள்ளேயும் துவா இருக்குது, தொழுகைக்கு வெளியேயும் துவா இருக்குது. தொழுகைக்கு உள்ளே என்ன துவா நாம கேட்கிறோம்? ஈயாக்க நஅபுது வ இய்யாக்க நஸ்தஈன் இஹ்தினஸ் ஸிராத்தல் முஸ்தகீம் ஸிராத்தல் லதீன அன்அம்த அலைஹிம் கைரில் மக்தூபி அலைஹிம் வலத்தாலீன். இதுக்கு எல்லாம் சேர்த்து இமாம் உட்பட பின்னாடி இருக்கக்கூடிய மாமூங்கள் சத்தம் போட்டு யாருடைய ஆமீன் வானை முட்டுமோ. அது மாத்திரமல்ல, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள், வலத்தாலின்னு சொல்லி யாருடைய ஆமீன் மலக்குமார்களுடைய ஆமீனோடு ஒத்து போகுமோ, அப்படி ஒத்து போயிட்டுன்னு சொன்னா நம்மை விடவும் பாக்கியசாலி யாரும் இல்லை, நம்மை விடவும் பாக்கியசாலி யாருமே இருக்க முடியாது. ஏன்னா நம்மளுடைய பாவத்தை மன்னிப்பதற்கு அல்லாஹ் தஆலா தயாராக இருக்கிறார். அதனால அந்த சூரத்துல் ஃபாத்திஹா ஓதும்போது நம்மளுடைய சத்தம் எப்படி இருக்கிறதுன்னு சொன்னா, மலக்குமார்களுடைய சத்தத்தோடு மலக்குமார்களுடைய ஆமீனோடு சேர்த்து யாருடைய ஆமீன் இருக்குமோ அந்த ஆமீன் அவர்களுடைய பாவ மன்னிப்புக்கு மிகப்பெரிய ஒரு காரணமாக இருக்கும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள், ஒரு கூட்டத்தார்கள் ஒன்று சேர்ந்து அதில் இருக்கக்கூடிய அமீர் அல்லது ஒருவர் துவா செய்து மற்றவர்கள் ஆமீன் கூறினார். நல்ல கவனிக்கணும். ஒரு கூட்டத்தார்கள் ஒன்று சேர்ந்து ஒரு நன்மையான காரியத்தில் ஒன்று சேர்ந்து அவர்கள் ஒருவர் துவா செய்து மற்றவர்கள் ஆமீன் கூறினால் அந்த துவா ஒப்புக்கொள்ளப்படுவதற்கு இது மிகப்பெரிய ஒரு காரணமாக இருக்கும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. மூன்று சஹாபாக்கள் சேர்ந்து துவா செய்கிறாங்க. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு, ஸைத் இப்னு சாபித் ரலியல்லாஹு, இன்னொரு சஹாபி துவா செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது அந்த இடத்துல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வராங்க. வந்த உடனே என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கேன்னு சொல்லி கேட்குறாங்க. யார சொல்லுவா, நாங்கள் ஒருவருக்கு ஒரு மாற்றி ஒவ்வொரு ஆளும் எங்களுடைய தேவைகளை கேட்கிறோம், மற்ற ரெண்டு பேரும் ஆமீன் சொல்லணும் அப்படின்னு சொல்லும் பொழுது அப்போ நீங்கள் துவா செய்யுங்க, நானும் சேர்ந்து ஆமீன் சொல்கிறேன்னு சொன்னாங்க. அப்போ சாபி ஸைத் இப்னு சாபித் ரலியல்லாஹு அவங்க துவா கேட்குறாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆமீன் சொல்கிறாங்க. இன்னொரு சஹாபி அவங்களும் துவா கேட்குறாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆமீன் சொன்னாங்க. இப்போ அபூ ஹுரைரா அவர்களுடைய அவர்களுடைய முறை வருது. அவங்க கேட்குறாங்க அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அல்லாஹ்ட்ட எப்படி கேட்குறாங்கன்னு சொன்னா, இதுதான் வாய்ப்பு வரும்போது பயன்படுத்திக் கொள்ளக்கூடிய மிகப்பெரிய ஒரு யுக்தி. அவர் கேட்கிறார், அல்லாஹ் என்னுடைய தோழர்கள் எதையெல்லாம் கேட்டார்களோ, என்னுடைய ரெண்டு தோழர்கள் எதையெல்லாம் கேட்டார்களோ அதையும் தான். அவங்க என்னென்ன துவா செஞ்சாங்களோ எல்லாமே அதில் அடங்கிருச்சு. ஸைத் இப்னு சாபித் ரலியல்லாஹு என்ன கேட்டாங்களோ, இன்னொரு சஹாபி என்ன கேட்டாங்களோ அது ரெண்டையும் சேர்த்து அவங்க எதையெல்லாம் கேட்டார்களோ அதையும் தா அப்படின்னு கேட்டுட்டு அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் கேட்டார்கள், நான் எதை மனனம் செய்தாலும் நான் எதை மனனம் செய்தாலும் அது மறக்கக்கூடாது. ரெண்டுக்குமே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆமீன் கூறினார்கள். ஸைத் ரலியல்லாஹு அந்த சஹாபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல இன்னொரு வாய்ப்பை கேட்கிறாங்க. யா ரசூலல்லாஹ், அபூ ஹுரைரா நான் கேட்டதையும் கேட்டுட்டாரு, அந்த சஹாபி கேட்டதையும் கேட்டுட்டாரு, அவருடைய துவாவையும் என்ன செஞ்சிட்டாரு, கேட்டுட்டாரு. நீங்க ரெண்டுக்கும் சேர்த்து ஆமீன் சொல்லிட்டீங்க, எங்களுக்கு இந்த மாதிரி ஒரு வாய்ப்பை தாங்க அப்படின்னு சொல்லும் பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அபூ ஹுரைரா அதுல முந்திட்டாருன்னு சொன்னாங்க. இதுல நமக்கு கிடைக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு பாடம்னு சொன்னா, கூட்டு துவாவுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய வலிமை. நாம் ஒருவருக்காக ஒரு துவா செஞ்சு அவர் ஆமீன் சொல்லும் பொழுது அந்த துவா ஏற்றுக்கொள்ளப்படுவதற்கு மிகப்பெரிய ஒரு அங்கீகாரம் இது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு வழிகாட்டுகிறார்கள். இந்த துவா நமக்கு கிடைக்கிறேன்னு சொன்னா நான் மேல சொன்ன அந்த கெட்ட குணங்கள் நம்மளிடத்துல இல்லாம இருக்கும். யாரை பற்றியும் தவறான எண்ணமோ இழிவான எண்ணமோ இருக்கக்கூடாது. நம்மளுடைய நன்மைகள் நமக்கு தன்னிறைவை ஏற்படுத்திடக்கூடாது. அப்படி ஏற்படுத்திடுச்சுன்னு சொன்னா அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்யக்கூடிய அந்த வாய்ப்பு, அந்த எண்ணம் நமக்கு கடைசி வரைக்கும் வராமையே போயிடும். நம்மளுடைய பொருளாதாரம், நம்மளுடைய கல்வி எல்லாமே அல்லாஹ்விடத்தில் சேர்க்கக்கூடியதாக, அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை பெற்றுத்தரக்கூடியதாகத்தான் இருக்க வேண்டுமே தவிர அது மற்றவர்கள் இழிவான எண்ணத்திற்கோ தவறான எண்ணத்திற்கோ நமக்கு வழிகாட்டுதுன்னு சொன்னா அந்த பொருளாதாரமோ அந்த கல்வியோ அது அனைத்தும் தவிர்க்கப்பட வேண்டியது, அல்லாஹ்விடத்தில் பாதுகாக்கப்பட வேண்டியது. அல்லாஹ் தஆலா அப்படிப்பட்ட தவறான எண்ணங்களிலிருந்து நம்மளை பாதுகாத்து அல்ல என அனைத்து தேவைகளையுமே அல்லாஹ்விடத்தில் கேட்டு பெற்றுக்கொள்ளக்கூடிய நல்லடியார்கள் கூட்டத்தில் அல்லாஹ் தஆலா நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக என்று கூறி எனது வார்த்தையை நிவர்த்தி செய்கிறேன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம வபிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா.